GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் அவள் வந்துவிட்டாள், அத்தியாயம் 7 மற்றும் 8. இருவரும் தூங்கிவிட ஜீவியின் அலைபேசி இசைக்க அன்பு அழைத்திருந்தான். ஜீவியிடம் பேச வேண்டும் என்று கூற அவளும் எழுந்து சென்றாள். அங்கே விசு கலை இருவரும் கோபமாய் அமர்ந்திருக்க ஜீவி உள்ளே சென்றாள். வாங்க ஜீவி, விசு அழைக்க. என்ன அக்கா ஆச்சு? என்ன அன்பு, என்ன பேசணும்? யார் முகமும் சரியில்லை, எதுவும் பிரச்சனையா? சாருக்கு இந்த கல்யாணம் வேண்டாமா? நீயும் விசுவும் பேசுங்க. என்கிட்ட சொல்ல முடியாத ஏதாவது இருந்தா உங்ககிட்ட சொல்லட்டும். கலை சொல்லிவிட்டு சென்றுவிட, அன்பு என்னாச்சு? ஏன் இப்படி தெளிவே இல்லாம மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்க? ஜீவி கேட்க, இன்னும் 4 மணி நேரம் தான் இருக்கு இவன் தாலி கட்ட. இப்ப வந்து கல்யாணம் வேண்டாம்னு சொன்னா என்ன செய்ய முடியும் ஜீவி? விசு கேட்க, அன்பு விசு சொல்ற மாதிரி என்ன இது? என்ன பேச வர சொல்லிட்டு அமைதியா உட்கார்ந்து இருந்தா என்ன அர்த்தம்? நான் ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கேன்னு என் மனசு சொல்லுது. என்னால இந்த கல்யாணத்தை ஏத்துக்க முடியல ஜீவி. நீயாவது புரிஞ்சுக்க ப்ளீஸ். உன்னை புரிஞ்சுக்காம பேசலடா. உன் கை காசெல்லாம் போட்டு கல்யாணம் வர வந்த அப்புறம் பிடிக்கல ஏத்துக்க முடியலன்னு சொல்ற. காசு வரும் போகும், ஸோ அதை விட்டுருவோம். அங்க ஒருத்தி உன்னை புருஷனா நினைச்சு 2 மாசம் ஆகுது. நேத்து உன் பக்கத்துல உன் பொண்டாட்டியா வரவேற்புல வேற நின்று இருக்கா. அவளுக்கு என்ன பதில் சொல்றது? விடிஞ்சா கல்யாணம்னு நம்பிட்டு இருக்க அவளையும் அவ குடும்பத்தையும் ஏமாத்த போறியா? நம்ம குடும்ப மானம் என்ன ஆகும்? நீ பேசுறது விளையாட்டு இல்ல அன்பு, வாழ்க்கை. ஜீவி சொல்றத யோசி, அறிவு இல்லாம பேசாத. எல்லாம் கல்யாணம் ஆனா சரியா போயிடும். வைஷ்ணவி ரொம்ப நல்ல பொண்ணுடா. இந்த மாதிரி பொண்ணு கிடைக்கலன்னு அவனவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். உனக்கு கிடைச்சிருக்கு, அதை வேஸ்ட் பண்ணாத. விசு சொல்ல, நீ நேசிச்சது உண்மைதான், இல்லைன்னு யாரும் சொல்லலை. ஆனா அவ உன்னை வேண்டாம்னு விட்டு போயிட்டா தானே, அப்புறம் ஏன் அவளையே யோசிச்சு உன் லைஃப்பை வீண் பண்ற அன்பு? நேசிக்கிற எல்லாரும் நம்மோட எப்பவும் இருக்க மாட்டாங்க. ஜீவி சொல்ல, எனக்கு ஏதோ பயமாவே இருக்கு ஜீவி. வைஷ்ணவியை யோசி, நீயே சொன்னியே நிறைய கனவோட இருக்கா, அதையெல்லாம் நான் அழிச்சு அவளை கஷ்டப்படுத்த போறேன்னு தோணுது. சுமி நினப்பு வேற ஒரு பக்கம் கொல்லுது. கல்யாணமானதும் வைஷ்ணவி கூட வாழப்போறது நான் தான், நீங்க இல்ல. அன்பும் அதே கோபத்தில் பதில் தர, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. என்ன பயம் உனக்கு? உன்னை மீறி தானே எதுவாக இருந்தாலும் நடக்கும். அப்ப நீ சரியா இரு. அன்பு, நீ நல்ல வேண்டா, உனக்கு தப்பா எதுவும் நடக்காது. அப்படி உனக்கு எதுவும் தப்பா நடக்கவும் நாங்கள் விடமாட்டோம். இன்னும் எத்தனை நாளைக்கு உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்லதை எல்லாம் வேண்டாம்னு சொல்லி தள்ளி வைக்க போற? வைஷு வாய் ஓயாம உன்னை பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கா. உன்னை சுத்தியே அவ நினப்பு இருக்கு. அவளும் உன்னை இப்போ நேசிக்கிறா அன்பு. அவ அன்பு உன்னை நிச்சயமா மாத்தும். நீயும் அவளும் சந்தோஷமா இருப்பீங்க. வீணா எதையும் மனசுல போட்டு குழப்பாத. ஜீவி அத்தனை சாதகங்களையும் எடுத்துரைக்க, thanks GV அன்பு கூறியிருந்தான். பொடா லூசு விசு, இனி ஏதாவது பேசினா வாயிலே ரெண்டு கொடுங்க. வீங்கின வாயோட மேடைக்கு வந்தாலும் பரவாயில்ல. இனி இவன் அடுத்து பேசினா அதான் நடக்க போகுது. கொஞ்ச நேரத்துல எல்லாரையும் கலங்க வச்சுட்டான். ஜீவி சிரித்துவிட்டு செல்ல விசு அன்பை கட்டிக்கொண்டு சமாதானம் செய்து தூங்க வைத்தான். கலையிடம் விவரம் சொல்லிவிட்டு ஜீவி அறைக்குள் வர வைஷு உறங்காமல் உட்கார்ந்திருந்தாள். தூங்கலையா வைஷு? தூக்கம் வரல அக்கா. என்ன புது பொண்ணுக்கு கல்யாண காய்ச்சலா? கிட்டத்தட்ட அதான். அம்மா அப்பாவை விட்டு போகணும், எல்லாமே புதுசா இருக்க போகுது. அவர் வேற சரியா பேச மாட்டேன்னு இருக்காரு, அதான் கவலை. தூங்கு வைஷு, அப்பதான் காலையில ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நாளைக்கு விழா நாயகி நீ தான், மறந்துடாத. தெரியும் அக்கா. நீங்க எங்க போனீங்க? உன் புருஷனை பார்க்க தான். என்ன சொல்றீங்க? அவரும் இன்னும் தூங்கலையா? அட, புருஷன் தூங்கலைன்னு சொன்னதும் அக்கறையை பாரு. நான், விசு, கலையக்கா எல்லாரும் அன்பை கிண்டல் பண்ணிட்டு வந்தோம். விசு கால் பண்ணி கிண்டல் பண்ண ஆள் குறையுது வாங்கன்னு கூப்பிட்டார். அதான் போய் என்னால் முடிகிற வரை கொஞ்சம் கிண்டல் பண்ணிட்டு வந்தேன்.
என்ன கிண்டல் பண்ணிட்டு வந்தீங்க? தூங்குன்னு சொன்னா அவனும் உன்ன மாதிரி தூங்காம இருக்கான். இன்னைக்கு நைட்டு தூங்குடா, நாளைக்கு நைட்டு முடியாதுன்னு சொல்லி கிண்டல் பண்ணோம். அதை கேட்டதும் வைஷு வெட்கத்தில் தலைகுனிய ஜீவி அவளையும் சீண்டி சிரிக்க வைத்து பின் தூங்க வைத்தாள். திருமண நாள் காலை. அன்பு மணமேடையில் உலகில் உள்ள எல்லா தெய்வத்திடமும் வேண்டிக் கொண்டு ஐயர் சொல்லும் மந்திரமெல்லாம் கேட்டு சொல்லிக்கொண்டு அமர்ந்திருந்தான். வைஷு அலங்காரம் முடித்து பெண் அழைக்க வேண்டி காத்திருந்தாள். அவள் காத்திருப்பு அதிக நேரம் நீடிக்கவில்லை. அவளையும் அழைத்து சென்று அவன் அருகில் அமர்த்தினர். வைஷு மெல்ல அவனை ஓரக்கண்ணில் பார்த்தாள். வெண்பட்டு வேஷ்டி சட்டையில் அழகாக அமர்ந்திருந்தான். அவன் முகம்தான் கல்யாண கலக்கத்தோடு இருந்தது. வைஷு அவன் தேர்ந்தெடுத்த இளம் சிவப்பு பட்டில் அழகாக அமர்ந்திருந்தாள். கெட்டி மேளம் கொட்டி ஐயர் தாலி தர வைஷ்ணவி கழுத்தில் பொன்தாலியிட்டான் அன்பு செல்வன். வைஷு நெகிழ்ந்து அழுக அன்பு அவள் கண்ணை துடைத்துவிட அவன் கைகளை அவள் இறுக்கி பற்றி கொள்ள அங்கு இதை கண்ட அனைவருக்கும் மகிழ்ச்சி. பின் சிறு சிறு விளையாட்டு. சிறு பிள்ளை போல் இருவரும் விளையாடி வைஷு வீட்டிற்கு சென்று பால் பழம் உண்டு அங்கிருந்து கிளம்ப வேண்டிய நேரத்தில் வைஷு அழத்துவங்க லக்ஷ்மி சண்முகம் என அனைவரும் அழுக பார்த்து கொண்டிருந்த அன்பு, வைஷ்ணவி அழக்கூடாது, நாளைக்கு இங்கே தான் வரப்போகிறோம், இன்னைக்கு மட்டும்தான் அங்கே. இப்படி நீ அழறது எனக்கே கஷ்டமா இருக்கும்போது அத்தைக்கும் மாமாக்கும் எப்படி இருக்கும் சொல்லு. மாமா தயவு செஞ்சு அழாதீங்க ப்ளீஸ், என்னை நம்புங்க, நான் வைஷ்ணவியை நல்லா பார்த்துப்பேன். எனக்கும் உங்கள் வலி புரியுது. கலை அக்கா மறுவீடு போன போது நானும் இப்படி தான் அழுதேன். நாங்களும் அக்காவை ரொம்ப மிஸ் பண்ணோம். அதே வலி தானே உங்களுக்கும் இருக்கும். இன்னும் 2-3 மணி நேரம் இருந்துட்டு போகிறோம், வைஷ்ணவி சமாதானம் ஆகட்டும். மாப்பிள்ள அதெல்லாம் வேண்டாம், நல்ல நேரம் போயிடும், நேரத்துக்கு கிளம்பி போகணும், அதான் சரி. லக்ஷ்மி வைஷ்ணுவை சமாதானம் பண்ணுமா, நேரமாகுது பாரு. பின் வைஷ்ணவி அழுது கிளம்பி அன்பு இல்லம் வந்து சேர்ந்தாள். இருவருக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே வரவழைத்து வைஷ்ணவியை விளக்கேற்ற வைத்து பால் பழம் கொடுத்து மேலே உள்ள அறையில் ஓய்வு எடுக்க கூறி வைஷ்ணவியை அனுப்பி வைத்தனர். அன்பு கீழே உள்ள அவன் தம்பியின் அறையில் எதையும் யோசிக்காது தூங்கிப் போனான். ஜீவி வீட்டிற்கு கிளம்ப அனைவரிடமும் கூறிவிட்டு வைஷுவை தேடிச் சென்றாள். வைஷு குளித்து உடைமாற்றி தலைகாய வைத்து கொண்டிருந்தாள்.
இன்னும் 4 மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ள நைட் பார்ட்டிக்கு பொண்ணு தயார் போல. அக்கா ஏன் இப்படி கிண்டல் பண்றீங்க? கல்யாண பொண்ணை இப்பதானே சீண்ட முடியும். சரி, நான் கிளம்புறேன்டா. இல்லறம் நல்லறமாக மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். என்ன அதுக்குள்ள அவசரம்? இன்னும் 2 நாள் கழிச்சு போகலாம்ல. இங்க எனக்கு துணைக்கு யாருமே இல்லை. வைஷ்ணவி கேட்க, வேலை இருக்குடா, என் சென்டர், அப்புறம் அவரை பார்த்து வாரமாகுது. உண்மையா எனக்கு அவரை ரொம்ப தேடுது. போய் பார்த்த அப்புறம்தான் சமாதானமாகும் மனசு. சரி, போயிட்டு ஃப்ரீயானதும் அண்ணாவையும் கூப்பிட்டு வாங்க. கண்டிப்பா அவரையும் கூப்பிட்டு வரேன். அப்புறம் வைஷு, அவன் நல்லவன் தான், முன்கோபமும் சரி பாசமும் சரி அதிகம். அவனை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சரியா? கோவம் எல்லாம் கொஞ்ச நேரம்தான் இருக்கும், அப்புறம் அவனே சமாதானம் பண்ணிடுவான். அவன் அவசரப்பட்டு எதுவும் பேசிட்டா கோவப்பட்டு நீயும் பேசிடாத வைஷ்ணவி. உங்க அன்பு பாப்பாவை அழாம பாத்துக்கிறேன், போதுமா? வாயாடி. ஜீவி புன்னகையுடன் கூறிவிட்டு விடைபெற்றிருக்க இரவு நடக்க வேண்டிய சடங்கிற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அவள் வந்துவிட்டாள். அத்தியாயம் 8. வைஷு அடர் நீல நிற சேலை அணிந்திருந்தாள். அன்பு இரவு உடையில் தயாராகியிருந்தான். அறைக்கு முதலில் வந்த வைஷு அவனை காணாது தேட அவன் விசுவை வழி அனுப்பி கொண்டிருந்தான். அறையின் உள் சென்று காத்திருந்தாள். வைஷு காத்திருக்கும் இடைவேளையில் வந்திருந்த குறுஞ்செய்திகளை வாசித்து பதில் அனுப்பினாள். வைஷுவின் தோழி ஒருத்தி முதலிரவுக்கு வாழ்த்து கூறி அவளுக்காக ஒரு பாடல் அனுப்பியிருந்தாள். அருமையான பாடல் அது. சுசீலா அம்மா குரலில் கண்ணதாசன் வரிகளில் KV Mahadevan ஐயா இசையில் கேட்க கேட்க அருமைதான். 1967 வந்த கந்தன் கருணையிலிருந்து. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தளம் மேளம் முரசொலிக்க, வரி சங்கம் நின்றாங்கே ஒலி இசைக்க, கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன் கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தான். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தின் கனவென்று தான் உரைத்தாள். வைஷு பாடலில் மூழ்கியிருக்க அன்பு அவள் பின்னே நின்று கேட்டுக்கொண்டிருந்தான். யாரோ பின்னிருப்பதாக உணர்ந்து வைஷு திரும்ப அன்பு நின்றதை பார்த்து கட்டிலிலிருந்து அவசரமாக எழுந்தாள். ஏய், நான் என்ன பூதமா? என்ன பார்த்து எதுக்கு இப்போ எழுந்த? எவ்வளோ நல்ல பாட்டு, பாதியிலே போயிடுச்சு, திருப்பி போட்டு விடு, நான் முழுசும் கேட்கணும். இப்படி நீங்கள் சத்தம் இல்லாமல் வந்தால் பயந்து தான் எழுவாங்க. இல்லை, நீ அமைதியாக பாட்டு கேட்டுட்டு இருந்தியா, அதான் தொந்தரவு செய்ய தோணலை. அதுவும் இல்லாமல் இது நம்ம ரூம், நான் வர சத்தம் போட்டு வரணுமா? வைஷ்ணவி அமைதியாய் நிற்க, சாரி, உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? அதெல்லாம் இல்லைங்க. வைஷ்ணவி, உனக்கு எப்போல்லாம் உங்கள் அம்மா அப்பாவை பார்க்கணும்னு தோணுதோ அப்போ என்கிட்ட சொல்லிடு, சரியா? நீ இன்னைக்கு அழுதது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரிங்க. அந்த பாட்டு போடு, கேட்கணும் போல இருக்கு. அன்பு சொல்ல வைஷு அந்த பாடலை வைக்க இருவரும் அருகில் அமர்ந்து அந்த பாடலை பார்த்தனர். பாடல் முடிந்தது. பின் இருவரும் பேசாது அமர்ந்திருந்தனர். 10 நிமிடம் கழித்து அன்பு எழுந்தான். வைஷ்ணவி, நான் வெளியே நிற்கிறேன், நீ இந்த சேலையை மாத்திக்க, நைட் ட்ரெஸ் போட்டுட்டு கூப்பிடு, தூக்கமாக இருக்கு எனக்கு. வைஷு எழுந்து நிற்க அவன் அறையை விட்டு வெளியே சென்றான். வைஷு உடைமாற்றி நைட்டி அணிந்து கொண்டு கதவை திறக்க அன்பு அறையின் உள்ளே வந்து அவனிடத்தில் படுத்து கொண்டான். வைஷு என்ன செய்வது என்று முழித்து கொண்டு நிற்க, தூக்கம் வரலையா, வா படுத்து தூங்கு அன்பு சொல்ல வைஷு தயங்கி தயங்கி நிற்க, வைஷ்ணவி வா இங்கே வந்து உட்காரு, எதுக்கு இப்படி தயங்கி நிற்கிற? எனக்கு தெரியும் உனக்கு எல்லாமே புதுசு தான், ஆனால் இனி பழகிதான் ஆகணும். எதுவும் வேணும் கஷ்டமாக இருக்குன்னா சொல்லணும், சரியா? இப்போ ஏன் நிற்கிற?
நீங்க பால் குடிக்கலையா? அவள் கேட்டதும் அன்பு லேசாக சிரித்த, வைஷ்ணவி பால் வேண்டாம் எனக்கு, இன்னைக்கு நமக்குள்ள எதுவும் இல்லை, அதெல்லாம் போக போக அதுவா நடக்கட்டும், சரியா? காலையிலிருந்து சடங்கு முறைன்னு சொல்லி நிறைய வேலை, நீ வேற அழுது சோர்ந்து போயிருக்க, அதான் சாரி மாற்ற சொன்னேன். நைட்டியில் உன் வீட்டில் தூங்குற மாதிரி தூங்கு, தனியாக தூங்கி பழக்கம்னா சொல்லு, நான் கீழே படுத்துக்கிறேன். Thanks, நீங்கள் கீழெல்லாம் போக வேண்டாம், இங்கேயே படுங்க, நான் பழகிக்கிறேன். சரி, புது இடம் தூக்கம் வரலன்னா அங்கே ஷெல்ஃபில் என் ஏர்பாடு இருக்கு, பாட்டு கேட்டு தூங்கு, சரியா? Good night. அன்பு சொல்ல, சரிங்க, குட் நைட் இவளும் இன்முகமாக கூறியிருந்தாள். அன்பு படுத்த கொஞ்ச நேரத்தில் தூங்கிவிட்டான். வைஷு அவள் மொபைலில் எஃப்எம் போட்டு கேட்டுக்கொண்டே தூங்கி போனாள். காலையில் முதலில் எழுந்தது அன்புதான். வைஷு கையில் இறுக்கி பிடித்திருந்த மொபைலை அவளிடமிருந்து பிரித்து எடுத்து சார்ஜ் போட்டுவிட்டு ஜன்னல் திறந்து ஃபேன் கொஞ்சம் வேகம் குறைத்துவிட்டு அறை மூடி வெளியே வர திரு ஓடி வந்து அவனிடம் ஒட்டி கொண்டான். அங்கு வந்த கலை, இன்னும் வைஷு தூங்கிட்டு இருக்காளா? கலை கேட்க, ஆமா அக்கா, புது இடம் இல்லையா, அதான் தூக்கம் வந்திருக்காது அன்பு பதில் சொன்னான். அம்மா கோவிலில் உங்கள் ரெண்டு பேர் பேர்லேயும் அர்ச்சனை அபிஷேகத்துக்கு சொல்லியிருக்காங்க, சீக்கிரம் போகணும் அபிஷேகம் பார்க்க, அதான். சரிக்கா, நீ போய் எழுப்பு, நான் குளிச்சுட்டு வரேன். கலை உள்ளே செல்ல வைஷு நைட்டி அணிந்து தூங்குவதை பார்த்து சிரித்துக்கொண்டே வந்து எழுப்பிவிட்டார். வைஷு தூக்கம் கலைந்து எழுந்து கலைமுகம் பார்க்க, என்ன நல்ல தூக்கமா? ஆமா அண்ணி. சரி எழுந்து குளிச்சுட்டு வா, கோவில் போகணும், மஞ்சள் எடுத்துக்கோ குளிக்க, சரியா? சரி அண்ணி. வைஷு பால் ஏன் குடிக்கல? அண்ணி அது வந்து அவர் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. சரிடா, நீ போ குளி. கலை யோசனையோடு வெளியே செல்ல வைஷு மாடியில் உள்ள குளியல் அறையில் குளித்து கிளம்பிக் கொண்டிருந்தாள். அன்பு கதவை தட்டி வைஷ்ணவி என்று அழைத்துவிட்டு ஒரு நொடி நின்று உள்ளே வந்தான். வைஷு தலை பின்னி கொண்டு இருந்தாள். உனக்கு நல்ல நீளமான முடி, அழகா இருக்கு, இந்த பூவை வச்சுக்க, போலாம் தானே? ம் போலாம். இரு, நான் எனக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிடுறேன், அப்புறம் போவோம். உனக்கு அங்கே ட்ரெஸ் இருக்குதானே? எங்கே போகிறோம்? எதுக்கு ட்ரெஸ்? ஹனிமூன் போகிறோம். என்ன இன்னிக்கா? என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை.
ஓ, அப்போ சொல்லியிருந்தா ஓகேவா? வைஷ்ணவி, நம்ம மறு வீடு போகிறோம். அத்தையும் மாமாவும் வந்திருக்காங்க நம்மளை கூப்பிட்டு போக. அம்மாவும் அப்பாவுமா? கேட்டவள் அடுத்த நொடி அங்கு இல்லை. அறையை விட்டு ஓடி சென்றிருந்தாள். அன்பு கிளம்பி கீழே வர கலை, திரு, சேகர், சண்முகம், லக்ஷ்மி, வைஷு, அன்பு என அனைவரும் கோவில் சென்றனர். கோவிலில் தரிசனம் முடித்து வைஷுவின் இல்லம் சென்றனர் அன்பு செல்வனும் வைஷ்ணவியும். அத்தியாயம் 7 மற்றும் 8 நிறைவு பெற்றது. இந்த அன்பு கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி குழப்பம் பண்ணுறானேன்னு யோசித்தோம். இப்போ வர பையன் தெளிவாக தான் இருக்கான். பார்ப்போம். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.